முற்காலத்துல kovil கோபுரத்தை விட உயரமான எந்த கட்டிடமும் ஒரு ஊர்ல இருக்கக்கூடாது அப்படின்னு எழுதப்படாத ஒரு சட்டம் இருந்தது. அதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். கோவில்களையும் உயரமான கோபுரங்களையும் அதற்கு மேல இருக்கும் கலசங்களையும் நம்ம பார்த்திருப்போம். அதற்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கும் ஆன்மீக ரீதியான உண்மை என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. கோபுரத்தோட உச்சியில ஐம்பொன்னால செய்யப்பட்ட கலசங்கள் இருக்கும். அந்த கலசங்கள்ல சில தானியங்கள் கொட்டி வச்சிருப்பாங்க. அந்த தானியங்கள் கலசத்துல இருக்கும் உலோகத்தோட சேர்ந்து மின்காந்த அலைகளை ஈர்க்கும் சக்தியை கலசத்துக்கு கொடுக்கும். நெல், உப்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சோளம், மக்காச்சோளம், எள் போன்ற தானியங்களை தான் நம் முன்னோர்கள் கலசத்துல கொட்டி வச்சிருந்தாங்க. குறிப்பா வரகு தானியங்களை அதிகமா கொட்டினாங்க. ஏன் அப்படின்னு காரணத்தை தேடி பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. வரகு மின்னலை தாங்கும் அதிக ஆற்றலை பெற்றிருக்கு அப்படின்னு இப்போதைய அறிவியல் சொல்லுது. இப்படி அந்த காலத்துல kovil கலசங்கள் ஒரு இடிதாங்கியா செயல்பட்டு பல ஆயிரம் மக்களை காப்பாற்றி இருக்கு. இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்க அறிவியல் இவ்வளவுதானா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. 12 வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா அப்படிங்கிற பெயர்ல கலசங்கள்ல இருக்கும் பழைய தானியங்கள்லாம் நீக்கப்பட்டு புதிய தானியங்கள் நிரப்பப்படுது. அதற்கான காரணத்தை தேடி பார்த்தா கலசங்கள்ல கொட்டப்பட்டிருக்கும் தானியங்களுக்கு மின்னலை தாங்கும் சக்தி 12 வருடங்களுக்கு தான் இருக்கு. அதன் பிறகு அந்த சக்தியை அது இழந்து விடுகிறது. அதனாலதான் 12 வருடங்களுக்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா நடத்தி தானியங்கள் மாற்றப்பட்டிருக்கு. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் இதையெல்லாம் எப்படி தெரிஞ்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ஆச்சரியம்தான். சரி, இதை தாண்டி கலசத்துல வேற ஏதாவது நன்மை இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. இன்னைக்கு மாதிரி வெறும் 3 நாட்களா அன்னைக்கு தொடர்ந்து மழை பெஞ்சது இல்ல, தொடர்ந்து 3 மாதங்கள் பெஞ்சது. அந்த மாதிரியான பெரும் மழையால ஒருவேளை எல்லா தானியங்களும் நீர்ல மூழ்கி அழிந்து போனால் மீண்டும் அதை வைத்து பயிர் செய்வது எப்படி அப்படின்னு யோசிச்சாங்க. பிறகு முக்கியமான தானியங்களை kovil கலசத்துல சேமிச்சாங்க. ஏன்னா இவ்வளவு உயரமான கோபுரத்தை நீர் சூழ்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால பெருமழை காலங்கள்ல ஊர்ல இருக்க எல்லா தானியங்களும் அழிஞ்சாலும் கலசத்துல இருக்க தானியங்களை எடுத்து விதைக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே மன்னர்ல இருந்து சாதாரண மக்கள் வரைக்கும் எல்லாருமே விவசாயத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. kovil இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் எதற்காக சொன்னாங்கன்னு உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு BioScope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.